நாம் அனைவருக்கும் நன்றாக தெரியும், தனுஷ் அவர்கள் வந்துட்டு தமிழ் திரையுலகினுடைய முன்னணி கதாநாயகர்கள் பட்டியலில் வரக்கூடிய ஒரு நடிகர். ஸோ இவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி தற்போது ஒரு இயக்குனராகவும் இருந்து வருகிறார். இயக்குனராக தன்னுடைய பணியை சிறப்பாக ஆற்றி வருகிறார். அந்த வகையில தானே இயக்கி நடிகராகவும் இருக்கக்கூடிய பயணித்து வரக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இட்லி கடை திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் வந்துட்டு அதோடைய வெளியீட்டு உரிமை அப்படிங்கிறத வந்துட்டு பெற்றிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை டான் பிக்சர்ஸ் தான் வந்துட்டு தயாரிப்பும் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நித்யா மேனன், ராஜ்கிரண், அதே போல அருண் விஜய், சத்யராஜ் போன்றவர்கள்லாம் இந்த திரைப்படத்துல வந்துட்டு நடித்திருக்கிறாங்க. ஜி பிரகாஷ் அவர்கள் இந்த திரைப்படத்துல வந்துட்டு இசையமைப்பாளராக பணியாற்றிருக்கிறாரு. வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி வந்து இந்த திரைப்படம் திரையரங்கள்ல வெளியாக போகிறது. இந்த திரைப்படத்திற்கான ப்ரொமோஷன் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது தற்போது மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாம முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த திரைப்படத்தினுடைய அந்த தமிழக உரிமை அப்படிங்கிறத வந்துட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய பொறுப்பு அப்படிங்கிறது உதயநிதியுடைய மகன் இன்பநிதி அவர்கள்ட்ட போயிருக்குது. இது தொடர்பா தனுஷ் அவர்களும் ஒரு அறிவிப்பு அப்படிங்கறத வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் நடித்து இயக்கியிருக்கக்கூடிய இட்லி கடை திரைப்படம் அப்படிங்கிறது கூடிய விரைவில் திரையரங்கள்ல வெளியாக போகுது. இதனுடைய அந்த வெளியீடு உரிமை அப்படிங்கிறத வந்துட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய இன்பநிதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்போ துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக இருக்கிறாரு, அமைச்சராகவும் இருக்கிறாரு. இவர் அமைச்சராக வந்த அந்த சமயத்திலே இவர் என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தினுடைய பொறுப்பிலிருந்து விலகிவிட்டார். ஸோ இதனைத் தொடர்ந்து தற்போது இவருடைய மகன் இன்பநிதி வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உடைய பொறுப்பு அப்படிங்கிறத தன்னுடைய கைகளில் தற்போது எடுத்திருக்கிறார்.